வச்சு நிக்கல.
அடிச்சதை பாரு, அப்பா இப்படி அம்மா இப்படி சொல்லுவாரு.
இந்த பையன் பல் விளக்க மாட்டான், குளிக்க மாட்டான், ஒரு ஊத்தல. போயா.
வீட்டுல நடக்கிறத எல்லாத்தையும் சொல்ல கூடாது. எதுக்கு சொல்ல?
டேய், அதே டெய்லி என்கிட்ட வந்து சொல்லுது தெரியுமா? பல் விளக்காததுல என்கிட்ட டெய்லி வந்து சொல்லுது.
எப்ப இதுல பல்லு விளக்க தெரியுமா உனக்கு? நீங்க பல்லு விளக்குறீங்களா? பல்லு விளக்குறீங்களா?
பாத்தியா, உங்களை பார்த்த மாதிரி இருந்துட்டாங்க.
ஆ?
வீட்டுக்கு போகும்போது நாலு இடி கொடுக்கு இந்த பையனுக்கு.
நான் பாவம். அது நான் அம்மா சொல்லி கொடுப்பேன்.
அம்மா, அவ பேரு கிறுக்கி ரோஸ் அம்மா. அம்மா. அவ வரட்டு, அவ வரட்டுன்னு நான் வச்சிருக்கேன். அவ வரட்டு. உன்னை பெத்ததுக்கு நாலு எருமை மாடை பெத்து போட்டிருக்கலாம்.
லே சுப்பிரமணி. லே.
ஒன்னதான் இந்த சுப்பிரமணி.
லே சுப்பிரமணி, இங்க வா.
அம்மா.
லே, இங்க வா, உன்னை தானே நான் கூப்பிட்டேன். எதுக்குல சவுண்ட் போட்டுட்டு கிடக்குறிய வீட்டுல?
எருமை மாடு நாலு விலைக்கு வாங்கல நினைச்சேன்.
லே கோபால், நீ இங்க வா.
கோபாலு.
இங்க வால.
பேர் வச்சிருக்க பாருங்க, கோபாலு, கோபாலு.
ஏம்மா, அந்த பையன் தலையை பாருங்கம்மா, குருவி கூடு உள்ள இருக்கு.
ஏன்ல இப்படி இருக்கு தலையில?
ஸ்டைல்.
ஏன் இப்படி வெட்டிட்டு வந்திருக்க?
ஒரு வாரம் குளிக்கல அந்த பையன்.
லே, சவுண்ட் போடாதீங்க. அங்க பாரு, ஒரு புள்ள பைபிள் படிச்சிட்டு இருக்கு காலையில.
எப்போ?
நல்ல புள்ள, அங்க பாருல. லே, காலையில எழும்பி.
நல்ல பிள்ளை தான், அங்க அழகான பிள்ளை, அழகா வைங்க.
லே, பல்லு தேய்ச்சியா?
ஆ?
பல்லு தேய்ச்சியா?
நான் தேய்ப்பேன், எனக்கு பல்லு.
இங்க பாரு.
நான் அப்பாவுக்கு போன
அம்மா.
லே, நீ இங்க வா.
அப்பாவுக்கு போன சொல்லி கொடுப்பேன்.
எடி. எனக்கு அந்த டவுட் ரொம்ப நாளா இருக்கு, பல்லு தேய்ச்சா.
நீ அவனை சொல்லாதடா, நீ தேய்ச்சியா பல்லு?
நான் பல்லு தேய்க்க, அவன் குளிக்கவே மாட்டான், ஊத்த நாய்.
சவுண்ட் போடாத, அந்த புள்ள பைபிள் படிச்சிட்டு இருக்குல்ல.
அப்பா, வீட்டு வெளியே போய்.
இல்ல, இல்ல, இல்ல.
லே, இங்க வா, இங்க வால.
இல்ல.
குடை.
இங்க வால.
குடை.
டேய், கரிசட்டி. அடி உள்ள.
நீ என்ன அடிக்கல, அவனை அடிக்கல.
இருல கீழ, தலைய பாரு, குருவி கூடு மாதிரி.
அது எனக்கு தான் குறி ஞாபகம்.
லே, இரு, கோபால், இரு, அடிப்பேன் நான்.
சரி, அடிக்க கூடாது, நான் இருப்பேன்.
நான் உங்களுக்கு காஃபி எல்லாம் போட்டு தரேன், உட்காருங்க, அமைதியா உட்காருங்க.
எனக்கு பூஸ்ட் தான் வேணும்.
பூஸ்ட், ஹார்லிக்ஸ்.
அவனை மட்டும் பூத்துங்க, அவனை பூத்துங்க. அவன் சொன்னது பாத்தியா, என்ன பூத்துங்க.
பல்லு தேய்ச்சியா, பல்லு தேய்ச்சி போய் குளிங்க, போடா.
அம்மா, போதும், போதும்.
போடா, போடா, வெளியில போ. நான் அந்த பிள்ளைய டிஸ்டர்ப் பண்ண. போடா, போடா. இருல, இல்ல.
ஏமா?
குளிச்சுட்டு வாங்கல ரெண்டு பேரும்.
அம்மா, நாளைக்கு குளிக்க நான் இப்போ உறங்கிடுவேன், நாங்க போ.
கிளம்பி என்ன அடிச்சாரா?
இவன் அப்பாட்ட சொல்லி விட்டு போறான். அப்பா வெளிநாட்டுல இருக்கு.
சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதுங்க, நல்ல பிள்ளையா இருங்க.
ஆ.
ஒரு சவுண்டு கேட்டு தூங்கக்கூடிய இடத்துல சவுண்டு கேட்டுன்னா பார்த்துக்கிட்ட வெட்டிடுவாங்க ரெண்டு பேருக்கு தலையும்.
நல்ல பிள்ளை இருந்து சொத்தெல்லாம் எழுதி வைப்பி எனக்கு.
இருல நீ முத.
எழுதி வைக்க மாட்டேன்.
எப்ப பார்த்தா அந்த மாதிரி திண்ணையிலேயே இருக்காங்க. சோறு எடுத்தாலும் சொத்து தருவியா இருக்காங்க.
நீ வா, நான் உறங்கு.
நீ இங்க வா, நீ குறை சொல்லாதல, இங்க வாழ. இதுல ராத்திரி அமைதியா தூங்கணும் ரெண்டு பேரும்.
அடிச்சு
ஏதாவது சவுண்டு கேட்கணும். தூங்க எழும்புறப்போ ப்ரேயர் பண்ண மாட்டியா, பைபிள் படிக்க மாட்டியா?
யார் சொன்னா?
தூங்கக்கூடிய நேரமும் பண்ண மாட்டியா?
நான் படிப்பேன் தெரியுமா?
இரு, இரு, படு.
இவன் படிப்பான் நல்லா.
லே படுன்னு.
படுக்க நீ போ.
நான் பெட்ஷீட், எனக்கு பெட்ஷீட் வேணும். நான் பெட்ஷீட் இல்லைன்னா உறங்க மாட்டேன்.
படிச்சுட்டு ஒண்ணும் இல்ல, சூடு எப்போ படல
ஆமா,
படல.
அம்மா அம்மா கோவப்படக்கூடாது, அம்மா சொல்லு. நீ அம்மா நீ பாருங்க பாரு, நீங்க நின்னா எங்களுக்கு படுக்க முடியாது, நீ கொஞ்சம் தள்ளி போ.
அந்த டைனோசர் தள்ளி போச்சு.
ஏய், எவ்வளவு தைரியம் உனக்கு? அம்மா டைனோசர் சொல்லியா?
அம்மா இல்ல, அம்மா அம்மா இல்ல, அவளை சொன்னாமா அவளை.
அவ குட்டியானது.
இல்ல, அது நல்ல பிள்ளை, அந்த பிள்ளைய பார்த்து படிக்கல.
அம்மா
சரி நாங்க உறங்கி நீ போ போ நீ போ.
உறங்கு உறங்கு.
பெட்ஷீட்
கரிச்சாட்டி அப்பா இங்க வச்சிருக்க குளிச்சிட்டு
அப்ப நீ ஜோம் பண்ணது போதும், தூங்கனா.
நான் எடுத்துட்டு வரேன்.
எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு.
ஏதோ சவுண்டு கேட்கணும், என்ன கொன்னு போடுவாங்க ரெண்டு பேரையும்.
சவுண்டு போ.
வெளியில வெளியில வெளியில
விரிக்கணுமா? எனக்கு மட்டும்
எனக்கு. ஆ சரி சரிம்மா சரி, பாத்துடலாம்
பக்கத்துல வந்தே.
பாத்துடலாம் பாத்துடலாம். இங்க தார இங்க தார பெட்ஷீட் இங்க தார.
டேய், அண்ணன் பார்க்க மாட்டேன்.
நான் காட்ட ஒண்ணு பெருசா ரெண்டு பெருசா?
லே
ஒண்ணு பெருசா ரெண்டு பெருசா?
லே, இன்னும் படுக்கலையா நீங்க?
அம்மா ஒரே ஒரு கணக்கு பிரச்சனை, சொத்து பிரச்சனை.
நீ சொல்லு, ஒண்ணு பெருசா ரெண்டு பெருசா?
லே ஒண்ணு ரெண்டு தான் படுங்க.
ஒண்ணு ரெண்டு
லே காலையில உங்களுக்கு எங்கேயோ போகணும்னு சொன்னியல்ல.
ஆமாம்மா, ஒரு வேலை இருக்கு.
டேய், ரெண்டு தான் பெருசு, ரெண்டு தான் பெருசு.
ஒண்ணுதான் பெருசு.
லே கோபா,
அம்மா
பெட்ஷீட் நான் போய் அப்பா ரூம்ல எடுத்துட்டு வந்தேன்.
லே கோபாலே, லே அந்த பிள்ளைய தூங்க விடல. லே நீ அங்க போய் படு, அங்க போய் படு, அந்த ரூம்ல படு.
ஏன் குளிர்ல படிச்சுட்டு வா.
லே அந்த ரூம்ல படு, அடி வாங்குவ நீ. அந்த ரூம்ல படு. லே அந்த பிள்ளை தொடாதா, இங்க போ.
நீ படுக்கலையில?
ஏய்.
ஏ, பக்கத்து வீட்டுல உள்ளவங்க எல்லாம் வருவாங்கல்ல, சண்டை நடக்குன்னு சொல்லிட்டு தூங்குங்கல.
இந்த பையன் கூட நான் உறங்க மாட்டேன். எனக்கு நீ காலையில் நேரம் ஆயாச்சு, நான் நீ குளிச்சு எடுத்துட்டு நான் நீ காலேஜ். லே.
காலேஜ்.
லே கரிச்சட்டி, நான் சொல்லே காலைல.
வாங்க. சொல்லு.
அப்படி அம்மிட்ட நைஸா சொல்லிட்டு அவளை அம்மிட்ட போனோடனே அப்பா நேற்று புதிய டிவி வாங்கிட்டு வந்தாரு.
ஆமா, அந்த 52 இன்ச்சு.
ஆ, அதை நம்ம இன்னைக்கு கொஞ்சம் அந்த படம் பார்த்துட்டு.
பரவாயில்ல போலாம், பரவாயில்ல போலாம்.
ஆமா எடியே.
என்னல?
நாங்க காலையில டிவியில நியூஸ் போடுங்க, அவ்வளோ அதெல்லாம் ஒண்ணு பார்த்துட்டு போறோம்.
நீங்க போகல, இன்னைக்கு ஏதோ இன்டர்வியூன்னு சொன்னீங்க.
ஆமா, போட்டு.
இன்டர்வியூல கேட்க கேள்வி இல்ல, அந்த டிவியில நியூஸ்ல வருமா?
ஆ.
ஆமா, அது கேட்டு படிச்சுட்டு போறோம்.
அதுல படிக்கிறது வருமா?
ஆமா ஆமா ஆமா.
ஆ, சரி, சண்டை போடாம பார்க்கணும்.
என்ன சொன்னாலும் நம்பிடுவா கிளம்பி.
யாரும் கிளவி.
ஆமா, நான் பார்த்துட்டு போயிடுறேன், சரியா?
ஆ, சத்தம் போடாம இருக்கணும்.
சரி, டிவி ரிமோட் எங்க இருக்கா?
டேய், அது இருக்கட்டு, அங்க ஒரு தெரிஞ்சியா முட்டாக்காரல நின்னு.
லே.
இவனு வேற வேலையும் கிடையாது காலையில.
லே லே, நீங்க டிவி தானே பார்க்க போறியா? அவ படிக்கட்டு, நீங்க சும்மா இருங்க.
அவ என் டெய்லி பைப்ல பாரு.
சரி சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ, ஆமா.
அவ படிச்சியா இல்லையா? அதுல சூடு சொரணை ரோசனை ஏதாவது இருக்கா?
ஆமா, எல்லாம் இருக்கு.
அதுல எல்லாம்
அவளுக்கே இருக்கு. உங்களுக்கு தான் கிடையாது.
ஆமா, நீ அடித்தரம்னு அழிய பாத்தியா? அவ பாரு, ஒண்ணுமே இல்லாம இருந்தபடியே இருக்கியா?
பிள்ளை, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை.
சிரிக்க கூட இல்ல, சிரிப்பு கூட வரல.
சரி, பைபிள் படிக்கும்போது சிரிக்கணும்.
நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை.
நீ போய் நீ போய் ரிமோட் ஆன் டிவி சுவிட்ச் போடு, போய் சுவிட்ச் போடு.
டேய். நீ சுவிட்ச் எங்கல?
சுவிட்ச் டிவிக்கு அடியில பாரு.
ஓ, அடியில.
அதுல இருக்காத.
அடிக்க சொன்ன தள்ளி.
டிவியை தள்ளி போட்டாங்க. இல்ல, என்ன இருக்குதா? ஆயிதான்.
ஆ, தெரியும், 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 தெரியும். டேய், என்ன நீங்க?
நீங்க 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 நீங்க. நேத்து ஐபிஎல் மேட்ச் போட்டிருந்தாங்க, ஒண்ணும் பார்க்கல. நேத்து நம்ம அடி வச்சது ஹைலைட் போட்டிருந்தாங்க.
கரிச்சட்டி தலையா? நான் தான் டிவி இப்ப ஆன் பண்ணது. ரிமோட் தல.
இல்ல, வச்சுட்டு வா. அவன் ஒருத்தன் எப்ப அண்ணனா பிறந்த பையனுக்கு.
ரிமோட் தல.
லே, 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 சத்தம் போடாத, டிவி பார்க்கணும்.
ரிமோட் தல.
நான் தருவேன். இப்ப நீ என்ன பார்க்க போற? உனக்கு என்ன பார்க்கணும்?
எனக்கு வந்து குத்து சண்டை பார்க்கணும்.
குத்து சண்டை போறியா? நீ அங்க போற.
தால, நான் குத்து சண்டை பார்த்த அப்புறம் தான் நீ பார்க்கணும்.
குத்து சண்டை பார்க்கணுமா?
ஆமா தால, எனக்கு கலவிக்கு ரெண்டு குத்து கொடுக்கணும். அதை பார்த்தா தான் எனக்கு குத்து தால.
நான் மேட்ச் பார்க்கணும் எனக்கு. சும்மா போறீங்க சொன்னா.
மேட்ச் பார்க்கணுமா?
மேட்ச் பார்க்கணும்.
நீ எப்படி பார்க்கணும்? நானும் பார்க்கல.
ஏய்,
எப்படி பாப்ப? இப்ப எப்படி பாப்ப?
எப்படி பாப்பா?
ஏய், ஒழுங்கா நீங்கு.
நீ எனக்கு முதல்ல ரிமோட் தர, இல்லைன்னா நான் விட மாட்டேன்.
சொன்னா கேள. ரிமோட் இருந்தா அதை கேட்பேன். ரிமோட் இருந்தா அதை கேட்பேன். இப்ப பாத்துறோம்.
டேய், டேய். கண்ணா, நீ ரிமோட் நல்லா உடைப்ப.
ஆ, நீ என்ன உடைப்ப?
போல. டிவியே உடைப்ப. டிவியே உடைப்ப.
ஏய், அங்க என்ன சவுண்ட் கேட்டு? என் மாப்பிள்ளை கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பைசால வாங்கினதுல எரும மாடு ரெண்டு.
அம்மா, நான் இல்ல, அவன்தான். அம்மா, அவன்தான்.
அவன் தான் அடிச்சான். அவன் தான் உடைச்சான் டிவி.
இங்க பாருங்க.
அவன் தான் டிவி உடைச்சான்.
சொல்லு கேளு.
ஏய், நீ ரிமோட் உடைச்சா அவன் டிவி
ஆமா.
எல்லாம் அவன் தான் உடைச்சான்.
அம்மா, அப்படி ஒண்ணுமே கிடையாது. நான் சொல்லி
நீங்க என்ன சொன்னீங்க? நாங்க வேலைக்கு போறதுக்கு இன்டர்வியூக்கு இங்க கொஸ்டின் உங்களுக்கு வருதுல்ல?
அது என்ன?
என்ன பொய் சொல்லி சொல்லி ஆ, சொல்லு.
அம்மா, அப்படி இல்லாம நான் சொல்ல கேளு. அவன்கிட்ட நான் மானமா கேட்டேன். இந்த கரிச்சட்டி பையன்கிட்ட, நேத்து வந்த பையன் இந்த பையன்.
ஆ, நீ விஷயத்தை சொல்லு.
நான் சொல்லுங்க.
இவன் ரெண்டு நாள் முன்ன பழந்துட்டான், இவன் பெரிய ஆள்.
அம்மா, ரிமோட்டை கேட்டேன்.
ஆ, சொல்லு.
இந்த பையன் ரிமோட்டை போட்டு சமட்டி சமட்டி சமைக்கிட்டாங்க.
நான் இல்ல.
அப்ப நான் மட்டும் சோத்துல உப்பு போட்டு தின்னாத்தவனா? நான் டிவி எட்டி இல்ல, இல்ல.
டிவி இங்க வா, இல்ல, இங்க வா. இல்ல, கோபால், இங்க வா.
நான் வர மாட்டேன்.
இங்க வா.
நான் வர மாட்டேன்.
இல்ல, நீங்க
நான் அடிச்ச அடி அவனுக்கே தாங்க முடியல. நான் வர மாட்டேன்.
போகலையா? இல்ல, அந்த இன்டர்வியூக்கு சீக்கிரமா போங்கல. இந்த வாடகை வீட்டுல இருந்து ஒரு நல்ல வீட்டுக்கு போவோம்ல நம்ம. எப்படி தரதலையில பெத்து எரும மாட்டு ஜென்மங்க. லே, போகலையா நீ?
அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
பிள்ளை, நீ போகலையாம்மா இன்டர்வியூக்கு?
அம்மா, நான் இன்டர்வியூ போயிட்டு வரேம்மா. எனக்கு வேண்டி ப்ரேயர் பண்ணிக்கோங்க, சரியா?
நான் கிழிச்சிருவேன், போ.
அவளுக்கு பிரேயர் என்ன தெரியும்? கையில ஒண்ணு வச்சிருக்கா. அப்பப்ப பிரேயர் தான்.
போயிட்டு வரேன்.
அதை வச்சு சும்மா அடிச்சுட்டே இருப்பான். அவளுக்கு பிரேயரும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. சும்மா அடிச்சா மட்டும் சொல்லி விட்டாங்க. கிறுக்கு வாசம்.
போகலையா நீங்க?
ஆமா, நாங்க கிளம்பி, கிளம்பி.
இல்ல, குளிச்சு ரெடியாகி போங்க.
போ, போ, போ.
குளிச்சு, குளிச்சு. இந்த பேக் எனக்கு ஒரு பேக் தரேன்.
இல்ல, இல்ல, அது அம்மைக்கிறேன், அம்மைக்கிறேன். என்ன, இது
ஏய், இது என்னது? சரி, கொண்டு போ.
இல்ல, ப்ரேயர் பண்ணிட்டாவது போங்கல.
ஆத்திரம் சோத்திரம் ஆமென்.
என்னம்மா?
அம்மா, எனக்கு வேலை கிடைச்சிருக்குமா.
ஆமா.
நீ டெய்லி ப்ரேயர் பண்ற, ப்ரேயர் பண்ணி பைபிள் படிக்கிறதுனால ஏசப்பா உனக்கு என்ன செஞ்சிருக்காங்க? ஏசப்பாட்ட உண்மையா நீ இருக்கிறதுனால ஏசப்பா உனக்கு வேலையை தந்திருக்காங்க. இன்னும் அந்த ரெண்டு பயலோ போனானு, அந்த ரெண்டு பயலோடும்.
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்சிருக்கு.
அப்படியா? எவ்வளவு சம்பளம்?
50,000 ரூபாமா.
ஆ, நல்ல பிள்ளை.
சிங்கப்பூர்ல கிடைச்சிருக்குமா.
அப்படியா? ஆ, நல்ல பிள்ளை. என்னைக்கு போனா?
ஏய், அண்ணா.
2 வாரத்துல கிளம்பிடுவோம்மா, எல்லாம் முடிஞ்சிடும்.
எல்லாம் முடிச்சிடும். நீ ஏசப்பாக்கு நன்றி சொல்லணும், சரியா? ஆ? சரி, அந்த ரெண்டு தரதலையில வருது, கேட்டு பார்க்கட்டும். என்ன இருக்கு இவனோடது. இன்னையோட இந்த வீட்டுல இருந்து துரத்திடணும். இல்லையா, ரெண்டு பேரும் ஒவ்வொரு சைடா போறிய?
அது எனக்கு நாங்க வழியில வந்துட்டு இருந்தோமா, இந்த பையன் என்கிட்ட கேட்க, உனக்கு மட்டும் எப்படி 4 லட்சம் ரூபாய் சம்பளம் தரக்கூடிய வேலை கிடைச்சேன்னு கேட்க.
4 லட்சமா?
ஆமா.
எப்படி?
அதான். அவனே வெறும் 2 லட்சம் ரூபாய்.
நான் இனியெல்லாம் அவனுக்கிட்ட போக மாட்டேன். எனக்கு சம்பளத்தை கேட்டாலும்.
டேய், பொய் சொல்லக்கூடாது நீ.
டேய், அதுக்கு முன்ன நான் உங்க ரெண்டு பேர்ட்ட ஒரு விஷயத்த சொல்லுங்க. தங்கச்சிக்கு 50,000 ரூபாய் சம்பளத்துல சிங்கப்பூர்ல வேலை கிடைச்சிருக்கு.
எவ்வளவு?
சிங்கப்பூர்ல.
எவ்வளவு சம்பளம்?
50,000.
அவ்வளவுதானே?
எப்ப?
நான் ஒரு மாசத்துல நான் 4 லட்சம் சம்பாதிக்கிறேன். நீ சொல்ல, சொல்ல, நீ சொல்லு.
நான் சொல்லிட்டேன்.
எந்த இடத்துல?
எந்த இடத்துல?
ஆ, எங்க வேலை கிடைச்சிருக்கு?
அந்த நடக்காவு இல்லையா?
ஆமா.
நடக்காவுல கோயில் வேலை நடக்குதாம். அதுக்கு அந்த பக்கத்துல கொஞ்சம் சாணி உலகத்தை அந்த சிமெண்ட் வேலை.
டேய், படிச்சு, பைபிள் படிச்சு, ப்ரேயர் பண்ணி, ஏசப்பாவுக்கு பயந்து, அந்த பிள்ளைக்கு வெளிநாட்டுல 50,000 ரூபாய்.
நீ ஆவுனா கம்பெடுக்க.
உன்னை நடக்காவுல 4 லட்சம் ரூபாய் சம்பளத்துல.
ஆமா, ஆமா, எனக்கு வேலை
ஒரு சந்தேகம் வேண்டாம், இங்க உள்ள சாட்சி பாஸ்டர்ட்ட கேட்டு பாரு. அவர் சொல்லுவார்.
உனக்கு எங்க வேலை கிடைச்சு? சரி, அவன் உண்மையை சொல்லிட்டான், நீ சொல்லு.
எனக்கு இங்கே பக்கத்துல தான்.
அவனுக்கு சந்தேகம் தான், இங்க உள்ள எம்பி பாஸ்டர்ட்ட கேட்டு பாருங்க, அவர் சொல்லுவார்.
உனக்கு எவ்வளவு கிடைச்சு?
எனக்கு வந்து 4 லட்சம் ரூபாய் சம்பளம். நான் டெய்லி காலைல 9 மணிக்கு போகணும்.
4.5 லட்சம் ரூபாய்?
ஆமா, ஆமா.
மாசம் 4000.
அப்ப நம்ம புதிய வீடு வாங்கிடலாம் இல்ல?
புதிய வீடா? கார் எல்லாம் வாங்குவோம்.
சரி.
நான் இல்ல.
ஆமா, அவன் சொன்னதெல்லாம்.
அந்த கல்யாணம்.
சரிங்களா?
ஆமா.
சரி, அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாம் காமிங்க பாப்போம்.
அப்பாங்க.
அப்ப
அப்பாயின்மெண்ட், வேலைக்கு நீங்க போவதுக்கு ஒரு
எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். நீ எப்படி எங்களை ஐஸ் வைக்கணும் எங்களுக்கு தெரியும். டேய், முத மாசம் சம்பளம் வாங்கி அப்பாட்ட கொடுக்கணும், அம்மாட்ட ஒத்த ரூபா கொடுக்க கூடாது. நம்ம அப்பாட்ட தான் கொடுக்கணும். இவ அப்பாட்ட சொல்லியே நம்மள வந்து சாக்கு போக்கு சமாளிச்சிட்டு இருக்கு.
டேய், அப்படி இல்ல. வேலைக்கு நீங்க சேரதுக்கு அங்க நீங்க இப்போ போறீங்கல்ல?
ஆமா.
அங்க போறதுக்கு உங்களுக்கு என்ன செய்யும்? அந்த சம்பளம் அதெல்லாம் போட்டு ஒரு பேப்பர் கொடுப்பாங்க.
அப்படியா?
ஆமா, அந்த பேப்பரை காட்டு.
அப்படியா?
அவ தங்கச்சி வந்து அதெல்லாம் காட்டினா, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகுதுக்கு.
அது வெளிநாட்டு வேலைக்கு தான் கொடுப்பா, எங்க உள்ள?
அப்படி இல்ல, 4 லட்சம் ரூபாய் சம்பளம் தரவங்க உங்களுக்கு பேப்பர் தர மாட்டாங்களா?
அப்படியா?
இல்லை, உண்மையை சொல்லு.
ஆமா, நான்
உண்மையை சொல்ல. பேக்கெல்லாம் கீழே வைல.
அம்மா, இந்த பேப்பர் போதுமா?
அந்த பேப்பர் காட்டு. இது இல்ல, வேற. இல்லை, உண்மையை சொல்லு. உனக்கு வேலை கிடைச்சா?
வேலைக்கா?
வேலை கிடைச்சா உனக்கு?
இல்லை, உண்மையை சொல்லு, இல்லை, உண்மையை சொல்லு.
இல்லை, நீங்க இந்த வீட்டுல இருந்து போயிருங்க. இனி நீங்க இங்க இருக்கவே வேண்டாம்.
இல்ல இல்ல, அது நான் உண்மை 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 சொல்லிட்டா.
இல்லை.
ஆ சொல்லு.
அண்ணன் தான் சொன்னா.
டேய், என்ன மாட்டுடியா?
இங்க வா, இங்க வா.
உன்னை சும்மா நான் கறி சட்டி தரேன் கூப்பிட்டேன், கறி சட்டி தரேன்.
இல்லை, வேலையும் கிடைக்கல. வாய் அமைதியா இல்ல. இல்லை, நீ சொல்லு.
அம்மா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அண்ணன் பேசுறேன்.
ஒரு இல்லை, சொல்லுங்க சீக்கிரம்
இல்லம்மா, நீ
அம்மா அப்படி எப்போ அப்படிதான்.
இது ஏன் கூட வராங்க போ வாங்க. பாரு, அண்ணன் எனக்கு வேண்டி அடி வாங்குது. அம்மா.
சொல்லு.
டேய், எங்க இடத்துல வந்த? நான் வாங்கி வாங்கி பழுத்து போயிருக்கேன்.
என்ன தெரியுமா, நாங்க போயிட்டு போனோம். ஐயா, போய் வாசல்ல போகும்போது இந்த முடியை பார்த்துட்டு விரட்டி விட்டுட்டாங்க.
அதான் இப்ப
ஏம்மா போயிருங்க.
சொல்லி முழுசா கேட்டு.
ஏம்மா அது இல்ல விஷயம். இவன் வாசல்ல போனோடனே அங்க ஒரு பட்டி நாத்தம் செத்த நாத்தம் அடிச்சு. அவன் நினைச்சு வெளியில வந்து பார்த்தா பட்டியை கல்ல தெரியும் பார்த்தா இவன். நானும் கூட போனோடனே என்ன இங்க விரட்டி விட்டான்.
இல்ல, அவன் சொல்லுது கேளு.
இல்லை,
அது சொல், முழுசா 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 கேட்டுட்டாடி, சரியா? நீ அடிக்க முழுசா கேட்டாடி. அப்போ விரட்டி விட்டாங்க.
நான் இனி உங்களை அடிக்க மாட்டேன்.
சரி, விரட்டி விட்டாங்க.
ம்
வார வழியில அண்ணன் தான் சொன்னா, தங்கச்சி வேலை கிடைச்சான், நம்ம போய் சொன்னா அம்மா அடிக்கும், அதனால போய்
ம் சரி, நீங்க இனி பயப்படாதுங்க. இங்க வாங்க, நான் அடிக்க மாட்டேன் உங்களுக்கு.
அடிக்க மாட்டியா?
இங்க வா.
சரி,
உண்மையா நான் அடிக்க மாட்டேன். வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
ஆமா, அடிச்ச பாட்டு எல்லாம் பாயசம் வச்சு தெரியுங்க.
வா. ஆ
ஐஸ்கிரீமு.
இல்லை இருங்க, நான் உங்கள்கிட்ட சொல்லட்டு.
என்ன தாம்மா
அப்போ
இனிமேல் நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது?
இந்த நேரம் கழுத்தா இருப்பாங்க.
இல்லை, அப்போ உங்களை வீட்டுல வச்சு நான் சோறெல்லாம் தர மாட்டேன்.
சொல்லு பிரியாணி தான், பிரியாணி பிரியாணி.
நான் சொல்லக்கூடியதை நீங்க கேட்டா இனி அமைதியா இருக்கணும், இடையில பேசக்கூடாது, சரியா?
சரி,
ஏதாவது கோல்மால் காட்டினே வீட்டுல இருந்து விரட்டி விட்டுருவேன்.
கோவாலு கோவாலு இவன் தான், இவன்.
ஏதாவது ஏடா கூடமா பண்ணினேன்னா வீட்டுல இருந்து விரட்டி விட்டுருவேன், சரியா? தங்கச்சிக்கு வந்து 2 வாரத்துல சிங்கப்பூர் போகக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கு. அது யாரால வந்தது? ஏசப்பாவால தான் என்ன செஞ்சது வந்தது.
எங்க நாங்க தான் சோறு தின்னல, ஒண்ணு தின்னல, எல்லாம் அவங்க தானே கொடுத்திய.
என்னது எங்க? லேய் கூமுட்ட பயல,
பூ முட்டை இல்லாம அவிச்ச முட்டை இது.
நான் சொல்றதை கேளு. அவ காலையில எழும்பி டெய்லி என்ன செய்வா? உங்களை மாதிரி இங்க சாய்க்கு வரமாட்டா சண்டை போட்டுட்டு, டிவிக்கு சண்டை போட மாட்டா. நீங்க எல்லாமே தொலைச்சு கட்டியாச்சு.
டிவி போச்சாமா?
அது போட்டு இப்ப அந்த பிள்ளை என்ன செஞ்சா, ஏசப்பாவுக்கு பயந்து கீழ்ப்படிஞ்சதுனால ஏசப்பா அவளை உயர்ந்த ஒரு இடத்துக்கு என்ன செய்யறாரு, கொண்டு போறாரு. அவள்னால நம்ம குடும்பம் தான் இனி துளிர் விடணும். துளிர் விடணும்னா என்னது? நம்ம குடும்பம் ஒவ்வொரு நாளும் படிப்படியா ஆசீர்வாதத்துக்குள்ள வரப்போகுது.
துளிர் விடணும், தண்ணி ஊத்தணுமாமா?
துளிர் விடணும். தண்ணி ஊத்துறதுன்னா ப்ரேயர் பண்ணணும்.
ஓ அப்படி இல்லை.
அது அப்ப இனி செடிக்கு பின்னாடி போய் நின்று பிரேயர் பண்ண போ.
லேய், நீ பிரேயர் பண்ணணும், பைபிள் படிக்கணும். ஏசப்பாவுக்கு முதலிடத்தை கொடு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க.
ஓ.
சரியா? இனி நீங்க நல்ல பிள்ளைகளா இருக்கணும். சண்டை எல்லாம் போடக்கூடாது, பொய் பேசக்கூடாது, வேலை கிடைச்சு கிடைச்சுன்னு உண்மையை மட்டும்தான் பேசணும். சரியா? சரி, நம்ம ஜெபம் பண்ணுவோமா?
வா, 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 வா.
பிள்ளைங்க வா. அன்புள்ள ஏசப்பா, எங்க பிள்ளைகளும் எங்க வீட்டுல கீழ்ப்படியாத பிள்ளைகளா இருந்தாங்க ஏசப்பா. கீழ்ப்படிஞ்ச பிள்ளைய கர்த்தர் உயர்த்துனீங்க ஏசப்பா. உம்முடைய நாம மகிமைப்பட கர்த்தர் உதவி செய்தீங்க ஏசப்பா. இந்த ரெண்டு பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகளா இருந்து வாழ்க்கையில முன்னேற கர்த்தர் உதவி செய்யணும் ஏசப்பா. ஆமென்.
ஆமென்.